வணக்கம். இனிமேல் நடிகர் யாராவது அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்களா? இனிமேல் நடிகர் யாராவது அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுவீங்களா? அப்படி ஒரு ஆசை இனிமே உங்களுக்கு வருமா? வரவே கூடாது. நடிச்சோமா, நாலு காசு சம்பாதிச்சோமா, பொத்திட்டு வீட்டுல தூக்கணுமா, அதோட இருக்கணும். நாலு படம் நடிச்ச உடனே நம்ம மக்கள் ஏத்துக்கிடுவாங்க, நம்ம அரசியல்ல எம்ஜிஆர் மாதிரி ஆகலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி நினைச்சிட்டு நீங்க அரசியலுக்கு வந்தீங்கன்னா அரசியல்ல சிவாஜி கணேசன் மாதிரி ஆயிடுவீங்க. எம்ஜிஆர் மாதிரி ஆக மாட்டீங்க, சிவாஜி கணேசன் மாதிரி ஆயிடுவீங்க. எம்ஜிஆர் புகழேணியின் உச்சிக்கு போனாரு. சிவாஜி கணேசன் தான் போட்டியிட்ட தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே டெபாசிட்டிலிருந்து காணாமல் போயிட்டாப்ல. அதான் உண்மை. அரசியல்ல எம்ஜிஆர் சிவாஜி கணேசனும் நேருக்கு எதிரி, திரையுலகத்திலேயும் நேருக்கு எதிரி, ரெண்டு பேருமே எதிரிகள் ஒருவருக்கொருவர். ஆனா ஒருவர் புகழேணியின் உச்சிக்கு போனாரு, ஒருத்தர் டெபாசிட் இழந்து காணாமல் போயிட்டாப்ல. எம்ஜிஆர் மாதிரி எல்லாத்துக்கும் அந்த புகழ் ஏணி புகழ் ஏணியின் உச்சம் கிடைக்காது. எம்ஜிஆர் மக்களுக்கு பணி செஞ்சாரு, அதனால புகழ் ஏணிக்கு வந்தாப்புல, அரசியல்ல ஜொலிச்சாப்புல. இன்னைக்கு நடிகர் விஜய் வந்தாப்புல, வந்து கடைசியில பாருங்க பேரை கெடுத்துட்டு அசிங்கப்பட்டு கிடக்கிறாப்புல. அதான் உண்மை. அரசியல்னா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்கிற விஜய் இன்னைக்கு அரசியல்ல ஆழம் பார்க்காம காலை விட்டுட்டு நல்ல ஒரு ஆலோசகர்கள் கூட கிடையாது, கட்சியே இன்னும் கட்டமைக்கல, கிளைகளே கட்டமைக்கல, மக்கள் பிரச்சனைகள் என்ன தெரியல, மைக்கை பிடிச்சி பேச தெரியல, பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. இன்னைக்கு கடைசியில கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவரை முடிச்சு விட்டாங்க. அதான் உண்மை. இன்னைக்கு அவர் சினிமால இருந்திருந்த அந்த பேர் புகழ் எல்லாம் ஒரு நொடி பொழுதுல போச்சு. இன்னைக்கு விஜய அவங்க கட்சிக்காரவங்க தவிர மற்ற எல்லா கட்சிக்காரவங்களும் திட்டி தீக்கிறாங்க. அதான் உண்மை. இன்னைக்கு சினிமால இருந்துச்சு இது மட்டும் இருந்தா அப்படின்னா மான மரியாதையை காப்பாத்திட்டு இருந்திருப்பாப்புல. இன்னைக்கு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு பேரை கெடுத்துக்கிட்டாப்புல. அதான் உண்மை. இனிமே எந்த திரைப்பட நடிகராவது அரசியலுக்கு வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, விஜயை விட மோசமான நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. விஜய் இன்னும் கேவலப்படுத்த ஆரம்பிக்கல, விஜய் மீது இன்னும் அவதூறு பரப்ப ஆரம்பிக்கல. தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க விஜய் மீது இந்த திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாமே அவதூறு பரப்புவாங்க. அந்த அவதூறெல்லாம் அவர் தாங்கிக்கிடுவாரா, இல்ல பொத்திட்டு வீட்டுக்குள்ள படுத்துக்கிடுவாரா, கண்ணீர் விட்டு அழுவாரா, அதெல்லாம் பார்க்க தான் செய்யணும். அதனால நடிச்சோமா நாலு படம் நடிச்சோமா நாலு காசு சம்பாதிச்சோமா அதோட போயிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு நான் அரசியலுக்கு வருவேன், நான் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அப்படி அரசியலுக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு விஜய் எப்படி பேரளந்து தான் பேரை கெடுத்துட்டு கீழே கிடக்காப்புல, அதே மாதிரிதான் ஆயிருவீங்க.